வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் நான்கு புதன்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. இன்றைய அறிக்கையில கடந்த இருபத்தி நான்கு மணி நேர மழை பொழிவு, வானிலை அமைப்பு, மழை பொழிவு, வரக்கூடிய நாட்களிலே அமையக்கூடிய வானிலை, அப்பொழுது ஏற்படக்கூடிய மழை பொழிவு, மழைப்பொழிவு தீவிரம் மற்றும் அதனைத் தொடர்ந்து வரக்கூடிய நாட்களிலே ஏற்படக்கூடிய தென்மேற்கு பருவமழை எப்படி இருக்கும், தீவிரம் எப்பொழுது, வடகிழக்கு பருவமழை வரைக்கும் இதில் விரிவாக அறிவிப்போம். கடந்த இருபத்தி நான்கு மணி நேர மழை பொழிவை பொறுத்த வரைக்கும் நேற்றைக்கு சென்னை, திருவள்ளூர் மாவட்டங்களில் மழை பொழிவும், மண் திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி மன்னார்குடி சுற்று வட்டாரத்தில் பெய்தாலும் மழை மானி உள்ள இடம் இந்த பெய்த இடத்துல மன்னார்குடி இருபத்தி ரெண்டு மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. அதே போல சின்ன கல்லாறு இருபது மில்லிமீட்டர். இப்போ விரிவாக பார்ப்போம். சென்னை சென்னையை பொறுத்த வரைக்கும் மணலி முப்பத்து அதிகபட்சமாக முப்பத்தாறு மில்லிமீட்டர் மணலி, திருவொற்றியூர் முப்பத்தைந்து மில்லிமீட்டர், கத்திவாக்கம் முப்பத்தி நான்கு மில்லிமீட்டர், வானகரம் இருபத்தி ஒன்பது மில்லிமீட்டர், மதுரவயல் இருபத்தி ஒன்பது மில்லிமீட்டர், மலர்காலனி இருபத்தாறு மில்லிமீட்டர், ராயபுரம் இருபத்தைந்து இருபத்தி ஆறு மில்லிமீட்டர், அம்பத்தூர் இருபத்தி நான்கு மில்லிமீட்டர், புழல் இருபத்தி மூன்று மில்லிமீட்டர். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா புரசைவாக்கம், புரசைவாக்கத்தில் ஜிசிசி இருபத்தோரு மில்லிமீட்டர், கொளத்தூர் பதினைந்து மில்லிமீட்டர், மௌலிவாக்கம் பதிமூன்று மில்லிமீட்டர், அண்ணா நகர் பன்னிரெண்டு மில்லிமீட்டர், வளசரவாக்கம் பன்னிரெண்டு மில்லிமீட்டர், ஐஸ் ஹவுஸ் பதினோரு மில்லிமீட்டர், கோடம்பாக்கம் பதினோரு மில்லிமீட்டர், தன் தேனாம்பேட்டை எட்டு மில்லிமீட்டர், சோழ் சாரி சோழிங்கநல்லூர் ஐந்து மில்லிமீட்டர். இப்படி கீழே ஆலந்தூர், பெருங்குடி இதெல்லாம் ஐந்து நான்கு மில்லிமீட்டர், அடையாறு வரைக்கும் மில்லிமீட்டர் அளவில், மாதவரம் வரைக்கும் மில்லிமீட்டர் அளவில் பெய்திருக்கிறது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டம் சோலையாறு இருபது மில்லிமீட்டர், சோலையாறு, சின்னக்கல்லாறு பதினெட்டு மில்லிமீட்டர், வால்பாறை பிஏபி பதினைந்து மில்லிமீட்டர், வால்பாறை தாலுகா அலுவலகம் பதிமூன்று மில்லிமீட்டர், பொள்ளாச்சி தாலுகா அலுவலகம் பதினோரு மில்லிமீட்டர். அடுத்தது சிங்கோனா ஏழு மில்லிமீட்டர், ஆனைமலை தாலுகா அலுவலகம் ஆறு மில்லிமீட்டர். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டம் மாம்பழத்துறையாறு ஒன்பது மில்லிமீட்டர், ஆனை ஆனைக்கிடங்கு ஒன்பது மில்லிமீட்டர், தக்கலை ஒன்பது மில்லிமீட்டர், பேச்சிப்பாறை நாலு மில்லிமீட்டர், நாகர்கோவில் நாலு மில்லிமீட்டர். இதில் மில்லிமீட்டர் அளவு ரொம்ப குறைவாக இருக்கிறது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் பதிமூன்று மில்லிமீட்டர், மங்களாபுரம் ஐந்து மில்லிமீட்டர். திருவாரூர் மாவட்டத்தை தென் அடுத்தது தென்காசி மாவட்டம் குண்டாறு அணைக்கட்டு ஆறு மில்லிமீட்டர், தென்காசி ஐந்து மில்லிமீட்டர் தென்காசி மாவட்டம். அடுத்தபடியாக தேனி மாவட்டத்தை பார்த்தீங்கன்னா பெரியாறு பத்து மில்லிமீட்டர், தேக்கடி நான்கு மில்லிமீட்டர், மஞ்சளாறு ரெண்டு மில்லிமீட்டர், அதாவது மிக குறைவான மழை. திருச்சிராப்பள்ளி பார்த்தீங்கன்னா திருச்சிராப்பள்ளி மாவட்டம் கோவில்பட்டி ஏழு மில்லிமீட்டர், மருங்காபுரி நாலு மில்லிமீட்டர். அடுத்தபடியாக திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி இருபத்தி ரெண்டு மில்லிமீட்டர். அடுத்தபடியாக பாண்டவாயர் தலைப்பு கொரடாச்சேரி ரெண்டு மில்லிமீட்டர், நனைக்கு மழை தான். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பிடபிள்யூடி திருப்பூர் கேம்ப் ஆபீஸ் ஐந்து மில்லிமீட்டர், அதாவது நனைக்கு மழை. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா மழை எதிர்பார்ப்போம், வானிலை அமைப்பும் பார்ப்போம். வங்கக்கடலின் அந்தமானுக்கும் ஆந்திர பிரதேசம், ஒடிசா, மேற்கு வங்க இடைப்பட்ட பகுதியில், அதாவது வட வடக்கு வங்கக்கடல், மேற்கு மத்திய வங்கக்கடல் பகுதியை மையமாக வைத்து காற்று சுழற்சி உருவாகிவிட்டது. காற்று சுழற்சி, வளிமண்டல சுழற்சி. இந்த வளிமண்டல சுழற்சி படிப்படியாக ஐந்தாம் தேதி நாளை காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவெடுக்கும். ஆறாம் தேதியும் தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவும், ஏழாம் தேதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும், எட்டாம் தேதியும் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் அது அப்படியே வடக்கு ஒடிசா மேற்கு வங்க பகுதிக்கு சென்று செயலிழந்து மீண்டும் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக செயலிழந்து கரை கடக்கும். பத்தாம் தேதி வாக்கில் கரை கடக்கும், ஒன்பது பத்து தேதிகளில். மழைப்பொழிவு எப்படி அமையும் பார்த்தீங்கன்னா, இது உருவாக்கக்கூடிய இதே வேளையில இன்றைய தேதியிலேயே தென்சீன கடல்ல, இன்றைய தேதியிலேயே பிலிப்பைன்ஸ் மற்றும் சீனா இடைப்பட்ட பகுதியில் தென்சீன கடற்பகுதியில் யாகி என்ற புயல் உருவாகி இருக்கிறது. இந்த யாகி புயல் ஏன் அறிவிக்கிறோம்னா, தென்மேற்கு பருவக்காற்றை இது திசை மாற்றி தன் பக்கம் கட்டுப்படுத்தி இழுத்து செல்ல போகிறது. இந்த யாகி புயலானது வரக்கூடிய ஆறாம் தேதி வாக்கிலே ஹாங்காங்க்கு தெற்கு புறமாக வந்து லாவோஸ் கரையை வரக்கூடிய ஆறாம் தேதி கடக்க இருக்கிறது. நாளைய மறுநாள் லாவோஸ் கரையை கடக்க போகிறது. இது லாவோஸ் கரையை கடந்து தொடர்ந்து புயலாகவே லாவோஸ், அதற்கு வடக்கு புறம் இருக்கக்கூடிய சீன பகுதி மற்றும் தாய்லாந்து பகுதி வழியாக மியான்மர் வழியாக வடகிழக்கு மாநிலங்களை வரக்கூடிய ஒன்பது பத்து தேதிகளிலே அடைய போகிறது. செயலிழந்து அடையும். வடகிழக்கு மாநிலத்துக்கு அடையும் பொழுது செயலிழந்து அடையும். எப்பொழுதுமே தென்சீன கடல்லையோ பசிபிக் பெருங்கடலையோ உருவானா ஊசி போல் இருந்தாலும் ஆணித்தனமாக செயலிழக்காமல் பயணிக்கும் என்பது உங்களுக்கு எல்லாம் தெரியும். அதன்படி அதன அதன்படி லாவோஸ் கடந்து மியான்மர் வழியாக வடகிழக்கு மாநில பகுதிகளுக்கு வரக்கூடிய வங்கதேசத்துல, அதாவது மேற்கு வங்கம் மற்றும் வங்கதேசம் அருகே தாழ்வு பகுதியாக பத்தாம் தேதி கடையை கடக்கக்கூடிய அதே நாளில் இது வடகிழக்கு மாநிலத்தை அடைய போகிறது. அந்த தேதியில ஒன்பது பத்து தேதியில மட்டும் கொஞ்சம் தென்மேற்கு பருவமழை தீவிரமாக இருக்கும். இன்றிலிருந்து மழை எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். இதுல குறிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் வடகடலோரம் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு மாவட்டத்திற்கு மழை இருக்கிறது. இதை இறுதி வரை கேட்டு பயன்பெறுக.
இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நேற்று போலவே மேற்கு தொடர்ச்சி மலையில இந்த நாலாம் தேதி ஆங்காங்கே மேற்கு தொடர்ச்சி மலையில மழை இருக்கும். எப்படி சின்ன கல்லாறுல சோலையாறுல பெய்ததோ அதே போல இருக்கும். அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா வடகடலோரம் வழக்கமா இரவிலே சென்னை திருவள்ளூருக்கு ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும். அது இன்றைக்கு மழைப்பொழிவு இரவு மழைப்பொழிவாக நேற்று போல் அமையும். இன்றைக்கு நாலாம் தேதி, அஞ்சாம் தேதியும் இரவு அல்லது நள்ளிரவு மழைப்பொழிவாக இருக்கும். இன்றைக்கும் நாளைக்கும் கூட இன்னும் உறுதிப்படுத்த முடியல. ஆனால் வங்கக்கடல்ல உருவாகக்கூடிய அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி பெரிய அளவிலே பறந்திருந்து இருகாற்று இணைப்பை நெல்லூருக்கும் புதுச்சேரிக்கும் இடையே ஆந்திரா மற்றும் தமிழ்நாட்டின் வடகடலோரத்தை ஒட்டி வங்கக்கடலில் இணைக்கும் என்பதனால, இருகாற்று இணைவு வங்கக்கடலில் சென்னைக்கு கிழக்கே இணையும் என்பதனால வரக்கூடிய ஆறாம் தேதி அதிகாலை, ஏழாம் தேதி அதிகாலை, எட்டாம் தேதி அதிகாலை, ஒன்பதாம் தேதி அதிகாலை, மூ நான்கு நாட்களும் அதிகாலை நேரத்தில் லேசான மிதமான மழைப்பொழிவு திருவள்ளூர் மாவட்டத்தோட கிழக்கு பகுதி, சென்னை, செங்கல்பட்டு மாவட்டத்தோட வடக்கு பகுதி, காஞ்சிபுரம் மாவட்டத்தோட கிழக்கு சென்னை ஒட்டிய பகுதிகளுக்கு மழைப்பொழிவு இருக்கும். ஆறாம் தேதி அதிகாலை, ஏழாம் தேதி அதிகாலை, எட்டாம் தேதி அதிகாலை, இந்த மூன்று அதிகாலையில ஏதேனும் ரெண்டு அதிகாலை நேரத்தில் மழைப்பொழிவு கொடுக்கும். நள்ளிரவுக்கு பின் அதிகாலை என்றால் ரெண்டு மணிக்கு பிறகே எப்ப வேணாலும் கொடுக்கும். அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலும் ஆங்காங்கே மிக குறைந்த பரப்பிலே நேற்றைக்கு மன்னார்குடியில் இருபத்தி ரெண்டு சென்டிமீ இருபத்தி ரெண்டு மில்லிமீட்டர் இருபத்தி ரெண்டு மில்லிமீட்டர் மழை பொழிந்தது போத எங்காவது ஒரு இடத்துல ஆங்காங்கே மழை இருக்கும். இதை விட கூடுதல் பரப்பிலையும் மழை இருந்துச்சு நேற்றைக்கு. ஆனால் அங்கே மழைமானி இல்லை, அளவில் வரவில்லை. மேற்கு தொடர்ச்சி மலையிலையும் ஆங்காங்கே பெய்தது, அங்கேயும் மழைமானி இல்லை. அங்கே பெய்த இடம் சோலையாறு, இங்கே மட்டும் வந்திருக்கிறது. இதே போல ஆங்காங்கே மேற்கு தொடர்ச்சி மலையில மழை இருக்கும். வரக்கூடிய எட்டு ஒன்பது பத்து தேதிகளிலே மேற்கு தொடர்ச்சி மலையில கொஞ்சம் சாரல் கூடும். எட்டு ஒன்பது பத்து தேதிகளிலே இது தீவிரமடையும் பொழுது, காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக தீவிரமடைந்து செயலிழக்கும் பொழுதும், தென்சீன கடற்பகுதி நிகழ்வு புயல் புயல் நிகழ்வானது செயலிழந்து அது வடகிழக்கு மாநிலங்களை நெருங்கும் பொழுதும் தமிழ்நாடு ஊடாக கொஞ்சம், அதாவது கேரளா வழியாக கர்நாடகா வழியாக கொஞ்சம் தென்மேற்கு பருவக்காற்று நுழைந்து, அதாவது வெறும் குளிர்காற்று மட்டுமே வரும். அது அங்கே தென்சீன கடல் இருக்கும் பொழுது வடகிழக்கு மாநிலங்களில் சாரி பாகிஸ்தான் பகுதியிலிருந்தும் குஜராத் பகுதியிலிருந்தும் வெறும் குளிர்ந்த காற்று வரும். இருகாற்று இணைவை கொண்டு வந்து அதை இருகாற்று இணைவை ஏற்படுத்த ஏற்படுத்த முடியாத ஏற்படுத்த முடியாத காரணத்தினால தான் தெலுங்கானா ஆந்திர பிரதேசத்தில் கொடுத்தது போல இந்த நிகழ்வு பெரிய மழைப்பொழிவை கொடுக்காது. ஆனால் கடலோர பகுதிகளிலே அதிகாலை நேரத்தில் நள்ளிரவு நேரத்தில் ஆந்திர பிரதேசம், ஒடிசா, மேற்கு வங்கத்திற்கு கனமழை பொழிவு இருக்கும். ஆனால் பாதிக்கும் மழைப்பொழிவாக இருக்காது. கடந்த நிகழ்வு ஆந்திர பிரதேசத்தோட விசாகப்பட்டினம் கடந்து தெலுங்கானா மற்றும் விஜயவாடா, அதாவது ஹைதராபாத் விஜயவாடாவிற்கு அதிக மழைப்பொழிவை வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தியது போல இது ஏற்படுத்தாது. ஆனாலும் சாதாரண ஒரு சிறு பாதிப்பாகிய கனமழை பொழிவு இருக்கும், மிக கனமழை பொழிவு இருக்கும். அது பெரும்பாலும் ஒடிசா, மேற்கு வங்கம், ஆந்திர பிரதேச கடலோர பகுதிகளில் இருக்கும். ஆகவே இது ஒரு பெரிய அளவிலே பாதிக்கும் மழையாக அமையாது. அதே நேரத்தில் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியிலிருந்து தென்மேற்கு பருவக்காற்று எட்டாம் தேதி, ஒன்பதாம் தேதி, பத்தாம் தேதி மேற்கு தொடர்ச்சி மலை வழியாக நுழைய முற்படும் பொழுது லேசான ஒரு மிதமான மழை, சாரல் மழை கன்னியாகுமரி முதல் நீலகிரி வரை கிடைக்கும். கணவாய் பகுதி, நுழைவாய் பகுதிகளில் பொள்ளாச்சி தெற்கு, உடுமலைப்பேட்டை, முக்கோணம் போன்ற பகுதிகளுக்கு சாரல் வரும் எட்டு, ஒன்பது, பத்து தேதிகளிலே. தமிழ்நாட்டிலே ஏதேனும் ஒரு நாள் எட்டோ அல்லது ஒன்பதோ ஏதேனும் ஒரு நாள் மாலை இரவு இடிமழை பொழிவு கொஞ்சம் பரவலாக சாரல் மழை பொழிவாக ஆங்காங்கே ஆங்காங்கே கொடுக்கும். இந்த நிகழ்வால் மழைப்பொழிவு எப்படி இருக்கும் என்று அறிவிக்கப்பட்டு விட்டது பத்தாம் தேதி வரைக்கும். அதற்கு பிறகு நிகழ்வு உருவானாலும் அது ஒடிசா கடலோரத்தில் தான் உருவாகும் போல் தெரிகிறது. காரணம், தென்சீன கடல் நிகழ்வு அது ஒடிசா கரை பகுதியை நோக்கி தான் வரும் போல் தெரிகிறது. ஆந்திர பகுதியில் அதிகப்படியான வெள்ளம் வடிந்து நாளொன்றுக்கு நூறு டிஎம்சி வடிந்திருக்கிறது. நூறு டிஎம்சி ஒரு மேட்டூர் அணையில் இருக்கக்கூடிய தண்ணீர் தொண்ணூத்தி மூன்று டிஎம்சி. ஆனால் அதை விட கூடுதலாக நூறு டிஎம்சி ஆந்திர கரையில கடல்ல கிருஷ்ணாவிலையும் கோதாவரிலையும் வந்து கடந்திருக்கிற காரணத்தினால அங்கே கடற்பகுதி குளிர்ந்திருக்கிறது. இதன் காரணமாக கடல் வெப்பம் அதிகமாக இருக்கக்கூடிய வடகிழக்கு மாநிலங்களை ஒட்டிய பகுதி வழியாக வடக்கு வங்கக்கடல் வழி வழியாக தான் அடுத்த நிகழ்வு வரும்போல் இருக்கிறது. பதிமூன்றாம் தேதிக்கு மேல் வரக்கூடிய நிகழ்வு. அதற்கு அடுத்த நிகழ்வு இருபத்தி ஐந்தாம் தேதியிலிருந்து வரக்கூடிய நிகழ்வு ஆந்திர பிரதேசம் வரும். கண்டிப்பாக வளிமண்டல சுழற்சியுடன் இணைந்த காற்று சுழற்சி மழைப்பொழிவையும் தென்மேற்கு பருவமழையையும் இந்த மாத இறுதியில இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து அக்டோபர் ஐந்து வரை ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் என்பதில் மாற்றம் இல்லை. தென்னிந்தியாவிற்கே ஒரு நல்ல மழைப்பொழிவு இம்மாத இறுதி மற்றும் அதிலிருந்து அக்டோபர் ஐந்தாம் தேதி வரை கொடுக்கும். அக்டோபர் ஐந்திலிருந்து ஒரு எட்டு, ஒன்பது, பத்து தேதி வரைக்கும் கொஞ்சம் தீவிரம் குறைந்து இந்த நிகழ்வு வட வட மாநிலங்களில் வட மாநிலங்கள் வட உள் மாநிலங்கள் மகாராஷ்டிரா உள்ளிட்ட பகுதிகளில் போய் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கும். பிறகு அடுத்த நிகழ்வு அக்டோபர் பத்திலிருந்து வடகிழக்கு பருவமழையை தொடங்கியது போன்ற வளிமண்டல சுழற்சி மழைப்பொழிவை தென்மேற்கு பருவமழையின் இறுதிக்கட்ட மழைப்பொழிவை கொடுக்கும். அக்டோபர் பத்திலிருந்து பதிமூன்று வரை தென்மேற்கு பருவமழையின் இறுதிக்கட்ட மழை அக்டோபர் பத்திலிருந்து பதிமூன்று வரை. அந்த பதிமூன்றோட தென்மேற்கு பருவமழை பின்வாங்கிவிடும். அது அப்படியே வளிமண்டல சுழற்சியாக நீடித்துக் கொண்டிருந்து அக்டோபர் பதினேழு பதினெட்டு தேதிகளிலே வடகிழக்கு பருவமழையை தொடக்கம். ஐப்பசி ஒன்றிலே வடகிழக்கு பருவமழை தொடங்குவதற்கும் தென்மேற்கு பருவமழை நிறைவடைவதற்கும் இடைப்பட்ட காலத்திலும் மழை இருக்கும். அக்டோபர் பதினெட்டிலிருந்து வடகிழக்கு பருவமழை, அக்டோபர் இருபத்திலிருந்து சற்று தீவிரமடையும் வடகிழக்கு பருவமழை, அக்டோபர் இறுதியில மேலும் தீவிரமடையும் வடகிழக்கு பருவமழை, நவம்பர் டிசம்பரில் சிறப்பான ஒரு வடகிழக்கு பருவமழை. மாற்றமில்லை, உருவாகிவிட்டது, நுழைந்து விட்டது லானினா அமைப்புக்குள். இதன் காரணமாகத்தான் தென்சீன கடற்பகுதியிலையும் ஆசிய பகுதியிலையும் நிகழ்வுகள் ஆயத்தமாகிவிட்டது. இதை நாம நீண்ட கால அறிக்கையிலே சொல்லியிருந்தோம், ஒவ்வொரு நிகழ்வாக புறப்பட்டு வரும் என்று. அது வர தொடங்கிவிட்டது. படிப்படியாக வடகிழக்கு பருவமழையில ஆந்திர பிரதேசத்தின் தெற்கு பகுதி, தமிழ்நாடு பகுதி, இலங்கை பகுதியை நோக்கி வரும். கண்டிப்பாக லானினா அமைப்பும் நெகட்டிவ் ஐஓடியும் வரக்கூடிய வடகிழக்கு பருவமழை காலத்தில் சாதக அமைப்பை ஏற்படுத்தும் என்று நீண்டகால அறிக்கையில் சொன்னபடி நல்ல மழை, சராசரிக்கு கூடுதல் மழை பொழிவு ஜனவரி முதல் வாரம் வரை கிடைக்கும் என்பதில் மாற்றமில்லை. தொடர்ந்து வானிலை மாறுதல் அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.